தமிழ் சமூகத்தில் அதிகமான நூலகங்கள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மற்ற மாநிலங்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழ் நிலத்தில் நிறைய லைப்ரரிஸ் இருக்கு. அப்ப இது என்ன வகையில இது தனித்துவம் பெறுகிறது என்றால், பொதுவாக லைப்ரரிஸ்ங்கிற அந்த ஒரு நூலகம்ன்றது அந்த கான்செப்ட் இல்லாத இடங்களுக்குள்ள இதை கொண்டு போறோம். ஏன்னா ஒரு முறை ஒரு அரசு நூலகம் ஒன்றுக்கு நான் போறேன். அரசு நூலகம் பிரம்மாண்டமாக நிற்கிறது. அதுக்கு ஒரு ரெண்டு கடை தள்ளி ஒரு வீடுல ஒரு ஒரு ஆதரவற்றோர் இல்லம் ஒன்று இருக்கிறது. இப்போ நான் அந்த இடத்துல ஒரு தேநீர் கடை இருந்துச்சு. அந்த தேநீர் கடையில் நின்றுட்டு நான் பார்க்கும் பொழுது இதில் புத்தகங்கள் உள்ளன. இந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள இந்த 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 மாணவர்களுக்கு இந்த நூல்கள் கிடைக்க வழிவகை செய்கிற முடியுமா? ஏன்னா இது கரெக்டாக எட்டு மணி ஆனால் மூடிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த நூலகம் இங்கு இருப்பதனால் அவர்கள் பயன்பெறவில்லை. இந்த நூலகம் ஏன் அவர்களுடைய இடத்திற்குள் சென்று விடக்கூடாது அப்படி நாங்கள் யோசிச்சோம். அப்போ என்ன பண்ணணும்னா, ஆதரவற்றோர் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு உள்ளாக நூலகத்தை உருவாக்க வேண்டும். முதியோர் இந்த சமூகத்தால் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு கூட்டம். அந்த இந்த அந்த துன்பத்தில் உழலும் அந்த மக்களுக்கு மன மகிழ்வை தருவதற்கு அவர்களுடைய இடங்களில் ஏன் நூலகத்தை உருவாக்கக்கூடாது? மருத்துவமனை, நீங்க எந்த ஹாஸ்பிட்டல் வேணா போங்க, ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு அட்மிட் ஆகி ஒரு பேஷண்ட் இருக்கிறாங்கன்னா நீங்க போய் அந்த பேஷண்ட்டை பார்க்குற போது அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? முன்னாடி ஒரு டிவி ஓடும், அந்த டிவியில ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க பக்கத்துல ஒரு அட்டெண்டர் இருப்பாங்க, அவங்க ஏதோ ஒரு செல்போன்ல ஏதோ ஒன்றை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி ரெண்டு பேருமே இந்த மூன்று நாள் எப்பொழுது செல்லும், நாம் எப்பொழுது வெளியே செல்லுவோம் என்ற எண்ணத்துல தான் இருப்பாங்க. இதை நாங்கள் மருத்துவமனைகளில் நூலகத்தை உருவாக்குகிறோம். இப்போ நர்ஸ் வந்து உங்ககிட்ட சொல்றாங்க, நீங்க இங்க தங்கியிருக்கீங்க மூணு நாளைக்கு, உங்களுக்கு ஏசி இருக்கு, டிவி இருக்கு, இந்தந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, கேன்டீன் இருக்குன்னு சொல்லும் பொழுது இந்த புத்தகங்கள் படிப்பதற்கு இருக்கின்றதுன்னு கொடுக்கும். அந்த புத்தகத்தை நீங்க பா அவங்க பார்த்துட்டு இதுல உள்ள சில நூல்கள் எல்லாமே மருத்துவம் சார்ந்த அறிவு சார்ந்த நூல்கள், அந்த புக்கில் எனக்கு இது வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த புத்தகத்தை அவர்களுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகிற பொழுது அந்த புத்தகத்தை அவர்கள் திருப்பி கொடுத்து விட்டு செல்வார்கள். ஆதரவற்றோர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள், டயக்னாஸ்டிக் சென்டர்ஸ், சில நோய் அறுதியிடல் நிலையங்கள், அங்கும் அறிவியல் தமிழ் நூலகம், உணவகம். ஒரு உணவகத்திலே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். வர்றாங்க, சாப்பிட்றாங்க, நண்பர் ஒருவர் வராரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும்னா அந்த பத்து நிமிடங்களுக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து அவங்க அப்படியே படிப்பாங்க. இப்படி மனிதர்கள் இருக்கக்கூடிய பல வகையான பகுதிகளில் ஒரு பெரும் கட்டமைப்பில் நூலகத்தை உருவாக்க முடியாத ஒரு சூழலில் சிறு சிறு நுண் நூலகங்களை ஒரு ஐம்பது புக்கு நூறு புக்கு தான் இங்க இருக்கும். ஆனால் அந்த இடத்தில் அவை அறிவியல் தமிழ் செய்யும் பணியை செய்யும். இந்த நூலகங்களுக்கு நூல் வாங்குவதற்கான பொருளாதார உதவியை வணிகர்கள் செய்கிறார்கள். ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்ற உறுப்பினர்கள் தினமும் ஒரு ரூபாய் கொடுத்து செய்து வருகிறார்கள். உங்களுடைய ஒரு ரூபாய் இந்த நூலகத்தின் ஒரு புத்தகத்தின் உருவாக்கத்திற்கும் அதனுடைய அதன் அதனை வாங்குவதற்கும் துணை செய்கிறது. இப்படி நிறைய நூல்களை தமிழகம் முழுவதும் உள்ள இடத்துல நாம் உருவாக்கணும். இதெல்லாம் வந்து அறிவியல் நூல்கள். இதெல்லாம் கதை புக்கோ கவிதை புக்கோ இல்லை அந்த மாதிரியான புத்தகங்கள் கிடையாது. தத்துவ புத்தகங்கள், மதம் சார்ந்த புத்தகங்கள் கிடையாது. இவை எல்லாமே அந்த மக்களை மேன்மைப்படுத்தும் நூல்களாக இருக்கும். ஒரு ஒரு ஆதரவற்ற இல்லத்துல இருக்கிற புத்தகங்கள் நீட் எக்ஸாமுக்கு தேவையான புத்தகங்களாக இருக்கும். முதியோர் இல்லத்தில் உள்ளது தங்க முதியோர் இல்லத்தில் இருக்கிறதெல்லாம் மருத்துவம் சார்ந்த புத்தகங்களாக இருக்கும். பள்ளிகள், கல்லூரிகள், இங்கும் நாம் நூலகங்களை உருவாக்குகின்றோம். அங்குள்ள மாணவர்கள் தமிழ் செய்யும் பொழுதெல்லாம் அதிகமான புத்தகங்களை நாங்கள் கொடுக்கின்றோம். பள்ளியிலையும் கல்லூரியிலையும் நாங்கள் சொல்வது என்னவென்றால், நீங்கள் இந்த இந்த நூல்களை வைத்து பயிலரங்கங்கள் நடத்துங்கள், மேலும் மேலும் நூல்களை தருகிறோம் என்று. ஆக தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான நுண் நூலகங்களை நாம் உருவாக்கும் பொழுது அடுத்த பத்து வருடங்களில் ஒரு மாபெரும் அறிவு சார்ந்த சமூகத்தை நம்மால் சமைத்தெடுக்க முடியும் எனும் நம்பிக்கை ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்திற்கு உள்ளது. வாருங்கள், உங்கள் ஒரு ரூபாய் இந்த நூலகத்திற்கு துணையாக இருக்கும். வாருங்கள் நண்பர்களே, வணக்கம்.